Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய். ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி பதினாறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபதாயிரத்தி இரநூத்தி எண்பது. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.